الله الرحمن الرحيم. وقال الذين كفروا لرسلهم لنخرجنكم من أرضنا أو لتعودن في ملتنا. فأوحى إليهم ربهم لنهلكن الظالمين ولنسكننكم الأرض من بعدهم ذلك لمن خاف مقامي وخاف وعيد. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். இறுதியில் இறை மறுப்பாளர்கள் தம் தூதர்களிடம் கூறிவிட்டார்கள், நீங்கள் எங்கள் மதத்திற்கு திரும்பிவிட வேண்டும், இல்லையெனில் நிச்சயமாக எங்கள் ஊரிலிருந்து உங்களை வெளியேற்றி விடுவோம். அப்போது அத்தூதர்களுக்கு அவர்களின் அதிபதி அறிவித்தான், நாம் இந்த அக்கிரமக்காரர்களை அழித்தே விடுவோம் என்று. மேலும் அவர்களுக்கு பிறகு இந்த பூமியில் உங்களை வசிக்கச் செய்வோம். என்னிடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும் என்று யார் பயப்படுகின்றாரோ, மேலும் எனது எச்சரிக்கைக்கு யார் அஞ்சுகின்றாரோ அவருக்குரிய வெகுமதியாகும் இது. அல்லாஹ் உண்மையே கூறினான். எல்லா புகழும் நம் அனைவரையும் அவனது இல்லத்திலே அவனது இபாதத்தில் ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஒருவனுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரத்தை இப்ராஹிம் எனப்படும் 14வது அத்தியாயத்திலே 13 மற்றும் 14 ஆகிய இரு வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இதில் எத்தகைய வழிகாட்டுதல்களை உள்ளடக்கி இவற்றை இறக்கியருளினானோ அவற்றை சரியான முறையிலே விளங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. இந்த உலகத்தில் மனிதர்களுடைய நேர்வழிக்காக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அந்த மனுஷங்களிலிருந்தே இறை தூதர்களை தேர்வு செய்கிறான். இந்த இறை தூதர்களை தேர்வு செய்து அந்த மக்களுக்கு, அந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டுறதுக்காக வேண்டி அனுப்பி வைக்கிறான். உலகம் முழுவதும் எல்லா காலகட்டத்திலையும் இந்த நபிமார்களை நியமிக்கிறது நடந்திருக்கு.
நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு முன்னாடி வரைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திற்கு பிறகு நபிமார்கள் தேர்வு செய்யப்படலை, எந்த சமுதாயத்திற்கும் நபிமார்கள் அனுப்பப்படலை. நுபுவத் என்பது முடிவுக்கு வந்துருச்சு. இனி அந்த நுபுவத்தினுடைய வேலைகளை செய்ய வேண்டியவர்கள் மட்டும்தான் தேவை, நபிமார்கள் அனுப்ப வேண்டிய தேவையில்லை என்று அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இந்த உலகத்தில் வாழ்ந்த எல்லா சமுதாய மக்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இறை தூதர்களை அனுப்பியிருக்கிறான். அதிலும் அவரவர்கள் பேசுகிற மொழியிலேயே இறை தூதர்களை நியமிச்சிருக்கிறான் என்றெல்லாம் குர்ஆனிலே வருகிறது. அப்போ இதுக்கு முன்னாடி இறை தூதர்கள் அனுப்பப்பட்டாங்களா இல்லையா? அவர்களுக்கும் அந்த இறை தூதர்களை பின்பற்றிய இறை நம்பிக்கையாளர்கள், அதாவது முஸ்லிம் சமுதாயம், அவங்களுக்கும் காஃபிர்கள் என்று சொல்லக்கூடிய இறை மறுப்பாளர்களுக்கும் இடையில மோதல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு வகையான மோதல். ஒன்று சிந்தனை ரீதியான மோதல், இன்னொன்று உடல் ரீதியாகவே மோதல், போர்கள். சிந்தனை ரீதியான மோதல் என்னன்னு கேட்டால், இறை தூதர்களும் முஸ்லிம்களும் ஒரு செய்தியை சொல்றாங்க, இஸ்லாத்தினுடைய செய்திகளை எடுத்து வைக்கிறாங்க. என்ன செய்தி? குறிப்பாக மூணு விஷயம். கடவுள் என்பவன் ஒருத்தன் தான், ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள் இல்லை. ரெண்டாவது, அந்த கடவுளுடைய தூதர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் என்கிற செய்தி. மூணாவதாக, நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பதிவு செய்யப்படுது, நாளைக்கு நம்முடைய செயல்களுக்கு பதிவு சொல்லணும். இல்லைன்னா அல்லாஹ் நம்மளை அழிச்சிருவான், கடவுள் அழிச்சிருவான். இஸ்லாத்தினுடைய எல்லா செய்திகளையும் இந்த மூன்று அடிப்படை கொள்கையில் அடக்கிடலாம். அதைத்தான் அரபியில் தௌஹீது, ரிசாலத்து, ஆஹிரத்து என்று சொல்லப்படுது. இந்த மூணு செய்தி தான் இஸ்லாத்தினுடைய செய்தி. இதுதான் இஸ்லாத்தினுடைய கொள்கை, இதுதான் இஸ்லாத்தினுடைய சிந்தனை. இந்த சிந்தனைகளை, இந்த கொள்கைகளை அந்த காலத்தில் வாழக்கூடிய முஸ்லிம் அல்லாதவர்களிடத்தில் எடுத்து வைக்கிற சமயத்தில் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில கருத்தியல் ரீதியான மோதல் ஏற்படும். அதே மாதிரி அதனுடைய உச்சகட்டமாக போர்களும் நடந்திருக்கு. இந்த முஸ்லிம்களுக்கும் நிராகரிக்கக்கூடியவர்களுக்கும் இடையில் நடக்கக்கூடிய இந்த கருத்து மோதல்கள் இருக்குல்ல, அதனுடைய ஃபைனல் ரிசல்ட் என்னவா இருக்கும்? அதுதான் இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது. முஸ்லிம், நான் முஸ்லிம், இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய நான் முஸ்லிம், அவர்களுக்கும் இடையில மோதக்கூடிய கருத்து மோதல்களுடைய இறுதி விளைவு அது எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் இதில் சொல்லி காமிக்கிறான். என்ன அது என்று கேட்டால், இதுக்கு முன்னாடி இடம்பெற்ற வசனங்களில் இந்த மோதல்கள் நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த இறை தூதர்களும் அவர்களை பின்பற்றினவர்களும் தெளிவாக ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க மக்கள்கிட்ட. நாங்கள் சொல்றதுல நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, அதனால் எங்களுடைய கருத்தை நாங்கள் சொல்லி முடிச்சிடுறோம் என்கிற ரீதியில் இனி எங்களுக்கான பாதுகாப்பு அல்லாட்ட தான், மனிதர்களிடத்தில் எங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் கேட்கறது இல்லை என்று எல்லாவற்றையும் அல்லாட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் உங்களுடைய கொடுமைகளையும் அச்சுறுத்தல்களையும் செஞ்சுக்கிட்டே இருங்க, ஆனாலும் நாங்கள் பொறுமையோடு அதையெல்லாம் சகித்து கொண்டு அல்லாஹ்வின் வழியில் உறுதியாக பாதம் பதிச்சு எங்களுடைய வேலையை நாங்கள் செய்யத்தான் செய்வோம். நீங்கள் எங்கள்கிட்ட மோதுறனாலேயோ எங்களை கொடுமைப்படுத்துறனாலேயோ எங்களை அச்சுறுத்துறனாலேயோ எங்களுடைய இஸ்லாமிய பணியை விடமாட்டோம். எங்களுடைய இஸ்லாத்தை யாருக்காக வேண்டியும் விட்டு கொடுக்க மாட்டோம். இந்த இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தக்கூடிய வேலையும் நாங்கள் நிறுத்த மாட்டோம். எங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய டியூட்டி அது. நீங்கள் என்ன கொடுமை செஞ்சாலும் அதையெல்லாம் சகித்து கொண்டு எங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். இந்த செய்தியையும் அவர்கள் மக்களுக்கு முன்னாடி எடுத்து வச்சு பிரச்சாரம் செஞ்சார்கள் என்று இந்த வசனத்துக்கு முன்னாடி வரக்கூடிய வசனங்கள் அல்லாஹ் சொல்றான். நபிமார்களும் அவர்களை பின்பற்றியவர்களும் இப்படி ஒரு நிலைப்பாடை எடுக்கிறாங்களா இல்லையா? எங்க இஸ்லாத்தை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், இதைத்தான் நாங்கள் செய்வோம். இந்த நிலைப்பாட்டுக்கு எதிராகத்தான் அந்த முஸ்லிம்களை எதிர்த்து கொண்டிருந்தவர்கள் என்ன நிலைப்பாட்டை எடுத்தாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். வகாலல்லதீன கஃபரு லிருசுலிஹிம், எந்த சமுதாயத்திற்கு இறை தூதர்கள் அனுப்பப்பட்டார்களோ அந்த சமுதாய மக்கள் அவங்கள்ட்ட சொல்றாங்க. என்னன்னு சொல்றாங்க? லனுஹ்ரிஜன்னக்கும் மின் அர்லினா, எங்களை ஊரிலிருந்து உங்களை நாங்கள் என்ன செஞ்சிருவோம், வெளியேற்றி விடுவோம். அவுல தஊதுன்ன ஃபீ மில்லத்தினா, அல்லது எங்களுடைய சமுதாயத்துக்குள்ள எங்களுடைய தீனுக்குள்ள நீங்க வந்துடணும், எங்களுடைய மதத்துக்குள்ள நீங்க வந்துடணும், இல்லை என்று சொன்னால் உங்களை ஊரை விட்டு வெளியேற்றிடுவோம். இப்படி சொல்றாங்க. முதல் வசனம் இப்படி முடிகிறது. இப்போ விஷயம் என்ன என்று கேட்டால், இங்க என்ன நடந்துட்டு இருக்குதோ அதுதான் அந்த காலத்திலையும் நடந்திருக்குது அப்படின்னு தெரிய வருது. இப்ப பாருங்க, முஸ்லிம்கள் அவர்களுடைய மதத்தை பின்பற்றக்கூடாது என்றுதான் இங்க இருக்கக்கூடிய ஹிந்துத்துவ ஆட்சியாளர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்முடைய இஸ்லாமிய ஷரியத்தில் கை வச்சாங்க. எப்படி கை வச்சாங்க என்று கேட்டால், முஸ்லிம்களுக்கென்று தனியாக ஒரு சட்டத்தை நாங்கள் அனுமதிக்க முடியாது, அவர்களுக்கென்று ஒரு பர்சனலாக இருக்கக்கூடாது. காமன் சிவில் கோடு, பொதுவான குடும்ப சட்டங்கள் தான் இங்கே இருக்கணும். அவரவர்களுக்கென்று தனித்தனியாக இருக்கக்கூடாது. குறிப்பாக முஸ்லிம்கள் அவங்களுடைய சரியத்தை, இஸ்லாத்தை விட்டுறணும். முஸ்லிம்கள் பின்பற்றக்கூடிய சரியத்தை விட்டுவிட்டு அவர்கள் இந்தியர்களாக மாறணும். அப்படி இருந்தால் இங்கே இருக்கலாம். அப்போ அந்த அடிப்படையில் பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும். முத்தலாக்கு பிரச்சனை கையில் எடுத்தாங்க, ஹிஜாபு பிரச்சனை கையில் எடுத்தாங்க. முஸ்லிம்கள் இங்கே முஸ்லிம்களாக வாழக்கூடாது. இதுதான் இந்த மாதிரியான இதுக்கு முன்னாடி முஸ்லிம்கள் மீது திணிக்கப்பட்ட கொடுமைகள். இதே தான் இறை தூதர்கள் காலத்திலையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத, இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய காஃபிர்கள் நிலைப்பாட்டு எடுத்தாங்க. நீங்க என்ன செஞ்சிடணும்? எங்க மதம் உச்சகட்டமாக இந்தியாவில் என்ன சொன்னாங்க? கர்வாபசி அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டை கொண்டு வந்தான். என்ன அந்த கர்வாபசி? தாய் மதம் திரும்பி விடுங்கள். கர்னா ஹிந்தியிலையும் உருதுலையும் வீடு, வாபஸுங்கன்னா என்ன அர்த்தம்? திரும்புறது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த வீட்டுக்கு திரும்பிருங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையின் மூலமாக என்னத்தை சொன்னாங்க? தாய் மதம் திரும்பி விடுங்கள். நீங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எங்களுடைய மதத்தை ஏற்றுக்கொண்டால், நீங்களெல்லாம் இந்துக்களாக மாறிட்டா, ஆரம்பத்தில் நீங்களாம் இந்துக்களாக தானே இருந்தீங்க, உங்களுடைய மூதாதையர்கள்லாம் வந்து இந்துக்களாக இருந்து நீங்கள் மதம் மாறியவங்க தானே. அதுவும் எவ்வளவு கேவலப்படுத்தி சொன்னாங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு மதம் மாறினீங்க. உங்களையெல்லாம் வந்து வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள், இந்த நாட்டை ஆண்டவர்கள் முதல் காலத்தில் உங்களை எல்லாம் மதம் மாற்றினாங்க. ஆரம்பத்தில் நீங்களாம் என்ன செஞ்சீங்க? இந்துக்களாக தான் இருந்தீங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு தான் நீங்கள் முஸ்லீமாக மாறினீங்க. அதனால் நீங்கள் என்ன செஞ்சிருங்க? இந்து மதத்துக்கு திரும்பிடுங்க. கர்வாபசி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதைத்தானே இங்கே சொல்கிறான். என்ன சொல்கிறாங்க? நீங்கள் லதஊதுன்ன ஃபீ மில்லத்தினா, எங்களுடைய மார்க்கத்துக்கு மதத்துக்கு நீங்கள் திரும்பி வந்து விட வேண்டும். வரலை, முடியாதுன்னு சொல்கிறாங்க நபிமார்கள். அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னு சொன்னால், இங்கே சொன்ன மாதிரியே சொன்னாங்க. அப்போ பழைய காலத்தில் நபிமார்கள்லாம் பழைய மதத்தில் இருந்தாங்க, நிராகரிக்கக்கூடிய குஃப்ரான மதத்தில் இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகுதான் இஸ்லாத்துக்கு போனாங்க அப்படின்னா இல்லை. அன்றைய காலகட்டத்தில் இறை தூதர்கள் அவர்கள் நபியாக நியமிக்கப்படுறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? எந்த மதத்தில் இருந்தாங்க? நபியா நியமிக்கப்பட்ட பிறகுதான் அவங்க முஸ்லீமாக மாறினாங்க, இஸ்லாமிய பிரச்சாரத்தை செஞ்சாங்கன்னா இல்லை. அவர்கள் எந்த விஷயத்தை குறித்தும் எதுவுமே பேசாமல் இருந்தாங்க, தூய்மையாக இருந்தாங்க. சிறுக்கிலையோ குஃப்ர்லையோ அவங்க இருக்கலை.
அன்றைய காலகட்டத்தில் நிலவி வந்த எந்த மதத்தையும் அவர்கள் பின்பற்றவில்லை. ஒரு பொதுவான மனிதர்களாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்து வெம்பி விதும்பிட்டு தான் இருந்தாங்க. என்னடா இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவர்கள் நபிமார்களாக நியமிக்கப்படுறதுக்கு முன்னாடியே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே அதுதான் நடந்துச்சு. அவங்க ஏன் ஹிரா குகைக்கு போய் தனியாக இருந்தாங்க? ஊருக்குள்ள நடக்கக்கூடிய அழிச்சாட்டியங்கள், அக்கிரமங்கள், இணை வைப்பு, சிலை வணக்கம், இதையெல்லாம் பார்த்து தாங்க முடியாமல் போய் இதற்கெல்லாம் என்ன மாற்று என்று யோசிக்கிறதுக்காக தான் ஹிரா குகைக்கே போகிறாங்க. அங்கே தான் அவங்க நபியா நியமிக்கப்படுறாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி ரசூல்லா என்னவா இருந்தாங்க? இணை வைக்கக்கூடியவருடைய சிலை வணங்கினாங்களா? இல்லை. பொதுவான மனிதராக இருந்தார். எதையும் ஏற்றுக்கொள்ளலை, குஃப்ரையும் ஏற்றுக்கொள்ளலை, ஷிர்க்கை ஏற்றுக்கொள்ளலை. ஆனாலும் அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, ஆரம்பத்தில் இவங்க நபியாக நியமிக்கப்படுறதுக்கு முன்னாடி நம்ம கூட தானே இருந்தாங்க, நம்மளை சார்ந்தவங்க தான் இருந்தாங்க. இவங்க நபியாக நியமிக்கப்பட்ட பிறகு இவங்க நான் இறைவனுடைய தூதர்னு சொல்லிட்டு வந்து ஒரு கூட்ட மனிதர்களை இழுத்துட்டு போகிறது, அது கூடக்கூடாது. அதைத்தான் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? லதஊதன்ன ஃபீ மில்லத்தினா, நீங்கள் என்ன செஞ்சிடணும், முதல்ல இருந்த மாதிரி எங்களுடைய தீனுக்கு எங்களுடைய மார்க்கத்துக்கு நீங்கள் திரும்பி வந்துருங்க. இல்லை என்று சொன்னால் லனுஹ்ரிஜன்னக்கும் மின் அருளினா, எங்கள் ஊரை விட்டு உங்களை நாங்கள் வெளியேற்றிடுவோம். இப்போ என்ன நடக்குது? முஸ்லீம்களுக்கு மத்தியில் நெருக்கடி கொடுத்தாங்க ஷரியத் ரீதியான இடத்தில். அதுதான் சொன்ன கருத்தியல் ரீதியான மோதல், சிந்தனை ரீதியான மோதல், அகீதா என்கிற கொள்கை ரீதியான மோதல். என்ன இந்தியர்கள் எல்லாருக்கும் ஒரு சட்டமாக இருக்கும்போது முஸ்லீம்களுக்கு மட்டும் என்ன தனியாக ஒரு பர்சனலாக இருக்கக்கூடாது, அது என்ன முத்தலாக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, அது என்ன ஹிஜாபு இருக்கக்கூடாது. இப்போ கருத்தியல் ரீதியாக மோதி ஒரு கட்டத்தில் என்ன செஞ்சிட்டான், கர்வாபசி எங்கள் மாதத்துக்கு வந்துருன்னு சொன்னான். வர முடியாது என்று முஸ்லிம்கள் இங்கே உறுதியாக இருந்தாங்க. பழைய காலத்தில் நபிமார்களும் நபிமார்களை பின்பற்றியவர்களும் எப்படி ஒரு உறுதியான முடிவெடுத்தாங்க, நீ என்ன கொடுமையை செய்தாலும் சரி, நாங்கள் அதனையெல்லாம் சகித்து கொண்டு எங்கள் டியூட்டியில் நாங்கள் கரெக்டாக தான் இருப்போம், நாங்கள் முஸ்லிம்களாகத்தான் இருப்போம், இஸ்லாத்தை எதற்காக வேண்டியும் எதுக்காக வேண்டியும் விட்டு கொடுக்க மாட்டோம் என்கிற உறுதியான நிலைப்பாட்டை எடுத்த சமயத்தில் அவன் என்ஆர்சின்னு கொண்டு வந்தான், சிஏஏன்னு கொண்டு வர முயற்சி செஞ்சான். என்ன அதனுடைய அர்த்தம்? அதனுடைய அர்த்தம் என்னவா இருந்துச்சு? ஊரை விட்டு வெளியேறி உங்களை எல்லாம் இந்தியர்களாக நாங்கள் ஏற்றுக்கலை, டிடென்ஷன் கேம்பு அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசனை பண்ணினான். உங்களை எல்லாம் வந்து உங்களுடைய குடியுரிமையை, இந்த நாட்டினுடைய குடியுரிமையை பறித்து விட்டு உங்களை எல்லாம் நாங்கள் வெளியேற்ற போகிறோம்னு ஆரம்பித்தான். அது ஒரு உச்சகட்டமான ஒரு முயற்சியை அவங்க எடுக்கிற சமயத்தில் முஸ்லிம்களும் ஒரு உச்சகட்டமான முடிவை இந்தியா முழுவதும் எடுத்தாங்க. ஷாஹின் பாக்குகள் கிளம்பிச்சு.
ஒரு கட்டத்தில் என்னாச்சு, கோவிட் வந்ததனுடைய விளைவாக அந்த நடவடிக்கைகள் கைவிடப்பட்டுச்சு. இப்போ என்ன செய்கிறான், SIR என்கிற பேரில் அதே வேலையை செஞ்சு வர்றான். இப்போ SIRனா என்ன, அதில் என்ன பிரச்சனை இருக்குது, எப்படி இந்த குடியுரிமையை ரத்து செய்வதற்கு, இந்திய முஸ்லிம்களுடைய குடியுரிமையை ரத்து செய்வதற்கு என்னென்னமெல்லாம பண்ணுறான், அதில் ஒரு உபாயமாக தந்திரமாக வழக்கத்திலே இருந்து வரக்கூடிய SR என்கிற தீவிர வாக்காளர் சீரமைப்பு பணி அப்படிங்கிற பேரில் என்ன செய்கிறான், குடியுரிமையை ரத்து பண்ணுறான். அப்போ சுருக்கமாக சொன்னால் இந்த SIRனுடைய அவர்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? வாக்குரிமையை பறிக்கிறது இல்லை, வாழ்க்கை உரிமையை பறிக்கிறது. அதைத்தான் இங்கே சொல்லப்படுகிறது. இவன் என்ன சொல்றான், வகால் அல்லதீன கஃபரு லிருசுலிஹிம், அந்த சமுதாய மக்கள் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர்களிடத்தில் இறுதியில் சொல்லிவிட்டார்கள், லனுஹ்ரிஜன்னக்கும் மின் அர்தினா, எங்களுடைய பூமியை விட்டு நாங்கள் உங்களை வெளியேற்றி விடுவோம், அவ் லதஊதன்ன ஃபீ மில்லத்தினா, உங்களை வெளியேற்றக்கூடாதா, நீங்க எங்க மதத்துக்கு திரும்பி வந்து விட வேண்டும். அப்போ இன்னைக்கு என்ன நடக்குதோ அதுதான் நபிமார்களுடைய காலத்தில் நடந்திருக்குதுன்னு தெரிய வருது. இப்போ நமக்கான பாடம் என்ன என்று கேட்டால், பயப்படணுங்கிற அவசியம் இல்லைங்கிறது தான் நமக்கான பாடம். இதனுடைய விளைவு எங்கே போய் நிற்குங்கிறது இந்த SIR ஆக இருக்கட்டும், அது மாதிரியான வேறு எந்த நடவடிக்கையாக இருக்கட்டும், இது எங்கே போய் நிற்கும், இதனுடைய இறுதி முடிவு என்ன ஆகும், நாமெல்லாம் இந்தியாவை விட்டு துரத்தப்பட்டுருமோ, நம்மளையெல்லாம் குடியுரிமை பறித்து மூன்றாம் தர குடிமக்களாக ஆக்கி அகதிகளாக எங்கேயாவது துரத்தி விட்டுருவானா? உண்மையில் அதனுடைய நோக்கம் அதுவாக தான் இருக்கு. குடியுரிமை ரத்து செய்யப்பட்டுட்டானாக்கா டிரைவிங் லைசன்ஸ் கூட எடுக்க முடியாது, ரேஷன் கார்டு இருக்காது, சொத்துக்கள் வாங்க முடியாது. ஏன்னா நீ இந்தியனா இல்லையே, இந்தியனாக இல்லாத உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அப்புறம் அதனால தான் நான் என்ன சொல்றேன், இது வாக்குரிமையை பறிக்கிற விஷயம் இல்லை, இந்தியாவில் இந்திய குடிமகனாக வாழ்வதற்கான உரிமையை பறிக்கிற விஷயம். அப்ப இது எங்க போய் நிற்குங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நாம எப்படி நடந்துக்கிறோங்கிறத வச்சு தான் அவர்களுடைய இந்த முயற்சி வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா, வெற்றி அவர்களுக்கு பக்கம் போகுமா, நாம இங்கே இந்தியாவில் இந்தியர்களாக தொடருவோமா, இல்லை இவர்கள் இவர்களுடைய திட்டத்தை நிறைவேற்றிடுவாங்களா, என்ன செய்யறது? அதுதான் அடுத்த வசனத்தில் சொல்லப்படுகிறது. என்ன சொல்லப்படுகிறது? ஃபஅவ்ஹா இலைஹிம் ரப்புஹும் லனுஹ்லிகன்ன ஸாலிமீன். அப்பொழுது அவர்களுடைய ரப்பு அவர்களுக்கு வஹி அறிவித்தான், நிச்சயமாக இந்த கொடுமைக்காரர்களை நான் நாசமாக்கியே தீருவேன், உங்களை வெளியேற்றுறதா. இது மாதிரி வேறு சில வசனங்கள்லையும் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், இவர்கள் மட்டும் உங்களுடைய ஊரை விட்டு வெளியேற்றி விட்டால் இவர்கள் மட்டும் இங்கே நிரந்தரமாக இருந்துருவாங்க நினைக்கிறீங்களா? உங்களை ஊரை விட்டு வெளியேற்றினாங்க, ஆனால் நான் அவங்கள ஊரை விட்டு இல்லை உலகத்தை விட்டு அழிச்சிருவேன்.
இப்படின்னு சொல்றான். இது மாதிரி வேறு வசனங்களும் இருக்கிறது. ஃபஅவுஹா இலைஹிம் ரப்புஹும், அவருடைய ரப்பு அவர்களுக்கு வஹி அறிவித்தான், லா லுஹ்லிகன்னல் ஸாலிமீன், இந்த கொடுமைக்காரர்களை நிச்சயமாக நாம் அழித்தே தீருவோம். அழிச்சிட்டு என்ன செய்வான்? வல நுஸ்கினன்னக்குமுல் அர்ல மின் பஅதிஹிம், அவர்களை அழித்து விட்ட பிறகு அவர்களுடைய இடத்தில் உங்களை குடியமர்த்துவோம். அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். என்ன வாக்குறுதி? வாழ்வீர்கள், நீங்க தான் வாழ்வீங்க அப்படிங்கிற வாக்குறுதி கொடுக்கிறான். ஸாலிக லிமன் ஹாஃப மகாமி வ ஹாஃப வஈத். இது யாருக்கு கிடைக்கும்? அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து இந்த வெகுமதி, இந்த பரிசு யாருக்கு கிடைக்கும்? யார் என்னுடைய இருப்பை பயப்படுகிறார்களோ, என்னிடத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று யார் என்னுடைய எச்சரிக்கைக்கு பயந்து வாழ்கிறார்களோ அவங்களுக்கு. அல்லாவை அல்லாவா புரிஞ்சுக்கணும். அதுதான் அல்லாஹ்னு சொல்றான், ஸாலிக லிமன் ஹாஃப மகாமி. என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன? கடவுள் என்கிற ரீதியிலே உங்களையும் உலகத்தையும் படைச்சி வசிக்க வச்சிருக்கிறனே, என்னுடைய இடம் எங்கே வச்சிருக்கிறீங்க? அல்லாஹ்வாகிய எனக்குரிய இடம் எங்க வச்சிருக்கிறீங்க? என்னுடைய இடத்தை, அந்தஸ்தை யார் புரிந்து கொண்டிருக்கிறார்களோ, நான் எச்சரிக்கை நாளைக்கு மறுமையில் நீங்க வந்து எங்கிட்ட பதில் சொல்லணும்னு சொல்லி எச்சரிக்கை செஞ்சிருக்கிறேனே, அந்த எச்சரிக்கைக்கு பயந்து யார் வாழ்றீங்களோ அவர்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த CAA, NRC, SIR எல்லாம் ரத்து செய்யப்படும். எப்ப ரத்து செய்யப்படும்? யார் ரத்து செய்வா? அல்லாஹ் ரத்து செய்வான். எப்போ? அந்த முடிவு நம்ம கையில் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். நாம எவ்வளவுக்கு எவ்வளவு முஸ்லிம்களாக, ஒரிஜினல் முஸ்லிம்களாக இருப்போமோ அப்போ அல்லாஹுடைய இந்த வாக்குறுதி நம்ம விஷயத்திலையும் உண்மையாகும், நடந்தேறும் என்பதுதான் செய்தி. இங்க நடப்பது அதே தான். இன்னும் இது மாதிரியான நிறைய செய்திகள் இதை தொடர்ந்து வருகிற வசனங்களிலே வருகின்றன. நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். இவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள், இவர்கள் தோல்வி அடைவார்கள், இவர்களுடைய திட்டம் ஃபெயிலியர் ஆகும். அது யார் கையில் இருக்கு? முஸ்லிம்களாகிய உங்க கையில தான் இருக்கு. நீங்க இருக்கிறத வச்சு தான் இவர்கள் வெற்றி அடைவார்களா, இவருடைய முயற்சி தோல்வி அடையுமாங்கிறது புரிஞ்சுக்க முடியும். இப்போதைக்கு நாம கெஸ் பண்ணவே முடியாது என்ன நடக்கும் இதனுடைய. ஆனால் ஒரு கட்டத்தில் அல்லாஹ் சொல்ல வர்ற செய்தி என்ன தெரியுமா? நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. உலக இந்த வசனத்தில் குர்ஆன் முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த இடத்திலையும் இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய கொடுமைகளை பயந்துட்டு நீங்கள் இப்படி இருந்துக்குங்க அப்படி இருந்துக்குங்க நிராசை, ஒரு இடத்துலையும் குர்ஆனுடைய வழிகாட்டுதல்ல சரி அவன் அடித்தானா பயந்துக்கோ, விட்டுட்டு ஓடிரு, அவ்வளோதான் இனி உன்னோட லைஃப் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துலையும் குர்ஆனில் வசனம் இல்லை. மாறாக வலா தஹசன் இன்னல்லாஹ மானா, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்ம கூட தான் இருக்கிறான், அந்த மாதிரி வசனங்கள். அதே மாதிரி இன்னும் நிறைய வசனங்கள். எது?
வான்துமுல் ஆலவுன இன் குன்தும் மூமினின், நீங்கள் மூமின்களாக இருந்தால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்னுடைய அருள் மீது நிராசை அடைஞ்சிடாதீங்க. குர்ஆன் முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லிம்களுக்கு எதிரிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய கொடுமைகளை பயந்துக்கிட்டு இருங்கன்னு ஒரு இடத்துலையும் சொல்லலை. பயப்படாதீங்க, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, அல்லாஹ்வுடைய கருணை நிராசை அடையாதீங்க. குர்ஆன்ல ஒரு இடத்திலும் நீங்கள் இடிஞ்சு போய் மூலையில் உட்காருங்கன்னு சொல்லலை. இஸ்திகாமத்தா இருங்க, சபரோடு இருங்க, நிலை குலையாம இருங்க, நிலையாக இருங்க. எத்தனை வசனங்கள். அப்ப என்ன சூழ்நிலைகள் வந்தாலும், என்ன கொடுமைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டாலும் அதை பார்த்து பின்வாங்குவதோ பயப்படுவதோ முஸ்லிம்களுடைய இயல்பாக இருக்கக்கூடாது. இந்த அச்சுறுத்தல்களை மீறி அல்லாஹ்வுடைய சக்தி ஒன்று இங்கே செயல்பட்டு இருக்குதுங்கிறது மேல முஸ்லிம்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இஸ்லாத்தை முழுமையாக உண்மையாக பின்பற்றினால் இந்த SIR ரத்து செய்வேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ரத்து செய்துட்டு அவர்களை அழிச்சு அவர்களுக்கு பிறகு உங்களை நாம் என்ன செய்வோம், குடியுரிமை தருவோம். இப்படித்தான் அந்த வசனம் சொல்லுகிறது. வகாலல்லதீன கஃபரூ லிருசுலிஹிம், அவர்களுடைய இறை தூதர்கள் அவர்களிடத்திலே சொன்னார்கள், லனுஹ்ரிஜன்னக்கும் மின் அர்லினா, எங்களுடைய பூமியை விட்டு உங்களை நாங்கள் வெளியேற்றி விடுவோம். அவ்ல தஊதன்ன ஃபீ மில்லத்தினா, இல்லாட்டி நீங்கள் எங்கள் மதத்துக்கு திரும்பி வந்துடணும். இப்படி சொன்ன பொழுது ஃபஅவுஹா இலைஹிம் ரப்புஹும், அவருடைய ரப்பு அந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், வஹி அறிவிச்சான். லனுஹ்லிகன்ன ஸாலிமீன், இந்த கொடுமைக்காரர்களை நிச்சயமாக நாம் அழித்து விடுவோம். வல நுஸ்கினன்னக்குமுல் அர்ல மின் பஅதிஹிம், அவர்களுக்கு பிறகு அவர்களுடைய இடத்துல உங்களை நாம் வசிக்க செய்வோம். ஸாலிக லிமன் காஃப மகாமி வ காஃப வஈத், யார் என்னுடைய அந்தஸ்தை அஞ்சுகிறார்களோ, என்னுடைய எச்சரிக்கையை பயப்படுகிறார்களோ அவர்களுக்குரிய வெகுமதி இது. அப்போ SIR முடிவு யார் கையில் இருக்கு? இந்த வசனத்தின் அடிப்படையில் இது நமக்கு சாதகமாக அமைவதும் இந்த பெரும் சத்திய போராட்டத்தில் நாம ஜெயிக்கிறதும் நம்முடைய உறுதிப்பாட்டில் இருக்கு, நம்முடைய ஈமான்ல இருக்கு, நம்முடைய உறுதியான இஸ்லாமிய செயல்பாட்டின் அடிப்படையில் தான் இருக்கு. நாம யாரையும் நம்ப முடியாது. நீதிமன்றத்துக்கு போக முடியுமா? முடியாது. வேற எங்க போக முடியும்? தேர்தல் கமிஷனா? அதுவே அவங்களுடைய கவிப்பாவையா இருக்கு. எங்க போனாலும் விடிவில்லை. நாம இருக்கிற மாதிரி இருந்தால் நமக்கு பாதுகாப்பு அல்லாஹ் தருவாங்கிறது தான் செய்தி. எவ்வளவு தூரம் இது இந்திய முஸ்லிம்கள் புரிந்து கொள்வார்களோ அதற்கு தகுந்த மாதிரி நமக்கு சாதகமான சூழ்நிலைகள் அமையும். எப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வை விடுத்து விட்டு, அல்லாஹ்வை பயப்படுறதை விட்டுட்டு துனியாவுக்கு பின்னாடி போனால் நம்முடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இல்லை என்பதுதான் இந்த வசனம் சொல்லக்கூடிய செய்தி. இந்த வசனங்கள் சொல்லக்கூடிய செய்தியிலிருந்து பாடம் பெறக்கூடிய, அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.